உங்க தேவன் உங்களை தப்புவிப்பார். நீங்க எந்த ஆபத்துல இருந்தாலும் ஆண்டவர் உங்களை தப்புவிப்பார். ஷாலோம். நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒருவேளை நீங்க சில ஆபத்துல சிக்கிக்கிட்டு இருக்கலாம். சில நேரங்கள்ல வெளியே வர முடியாத சில பிரச்சனைகளை நீங்க மாட்டிட்டு இருக்கலாம். இதுல இருந்து எப்படி நான் வெளியே வரப்போறேன்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கலாம். ஒரு சிலந்தி வலைக்குள்ள ஒரு பூச்சி சிக்குவது போல நீங்க சிக்கிட்டு வேதனைப்பட்டிருப்பீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு தருகிறார். தானியேல் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். நீங்க எவ்வளவு பெரிய ஆபத்துல சிக்கி இருந்தாலும் உங்களை அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஆண்டவர் இயேசுவால முடியும். இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைங்க ஆன்லைன் கேமிங்ஸ் பல விஷயங்களை சிக்கிட்டு இருக்காங்க, போதை பொருட்களை சிக்கிட்டு இருக்காங்க, பலவிதமான நெருக்கடியில சிக்கிட்டு வெளியே வர முடியாம கஷ்டப்படுறாங்க. சில சகோதரர்கள் குடி பழக்கத்துல சிக்கிட்டு வெளியே வர முடியல. சில குடும்பங்கள் கடன்லையும் வியாதியிலையும் சிக்கிட்டு ஆபத்துல வெளியே வர முடியாம கஷ்டப்படுறாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை அந்த ஆபத்துல இருந்து வெளியே கொண்டு வருவேன், நீ பயப்படாதே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, நீ கவலைப்படாத, அப்பா நான் உன் கூட இருந்து உன்னை விடுதலையாக்குவேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆனா அதே நேரத்துல இந்த வாக்கு தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னா ஒரு நிபந்தனைய வேதம் சொல்லுது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். இப்ப இந்த இடத்துல ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, இடைவிடாமல் ஆண்டவரை நாம ஆராதிக்கணும். அது எப்படி சாத்தியம்? நான் வேலைக்கு போறேன், நான் பிசினஸ் பண்றேன், இடைவிடாம எப்படி நான் ஆண்டவரை ஆராதனை பண்ண முடியும்? அதாவது நம்ம எந்த வேலையை செய்தாலும் நம்முடைய மனசுக்குள்ள ஆண்டவரோட நம்மளால பேச முடியும், அவரை துதிக்க முடியும், அவருக்கு நன்றி சொல்ல முடியும். ஆகவே நீங்க வாகனத்துல போகும்போதும் சரி, வீட்டுல சமைக்கும் போதும் சரி, எல்லா நேரத்திலையும் ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. இடைவிடாமல் நீங்க ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது, இடைவிடாம அப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணி துதிக்கும் பொழுது, ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் உங்க கூடவே இருப்பார். எந்த இடத்துல துதி இருக்குதோ அந்த இடத்துல கர்த்தர் இருப்பார். கர்த்தர் உங்க கூட இருந்துட்டாருன்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் அவர் உங்களை விடுதலையாக்குவார். அசால்ட்டா உங்களை அதுல இருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வந்துருவார். ஆகவே இந்த நாள்ல இந்த வாக்கு தத்தத்தின்படி நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் ஆண்டவர் இயேசு உங்களை எல்லா ஆபத்திலிருந்தும் நிச்சயமாக தப்புவிப்பார். இந்த வாக்கு தத்தத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you.